சான்றோர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று செவ்வியல் செவ்வாய் சுபியின் கதை நேரத்தில் எழுத்தாளர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய நான் இருக்கிறேன் என்ற சிறுகதையை நமக்காக வழங்க வருகிறார் வி என் சுபிக்ஷா அவர்கள். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். மாற்றம் என்பதே மாறாதது. தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே அஜிதா.
வணக்கம், நான் தான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை நான் இருக்கிறேன். இந்த கதை எழுதின ஆசிரியர் யாரு அப்படின்னாக்கா, ஆசிரியர் ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய சிறுகதை தான் இது. அது ஒரு சத்திரம். அந்த சத்திரத்தை சுத்தி எருக்க செடிகளும் புதர்களும் காடா மண்டி கிடக்கும். அந்த சத்திரத்துக்கு கொஞ்சம் கொஞ்ச தூரத்துல ஒரு குளம் இருக்கும். அதையும் தாண்டி ஒரு ரயில்வே லைன் இருக்கும். அதுக்கப்புறம் கண்ணு கெட்டா கண்ணு கெட்டா தூரம் வரைக்கும் இருக்க ஏரி. அந்த சத்திரத்து திண்ணையில உட்கார்ந்து ஒருத்தன் சோத்துல லயிச்சு போய் தன்னை மறந்த நிலையில பாடிக்கிட்டே ஒருத்தன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அவன் வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த ஏரிக்கரையில போய் கைகளையும் அந்த பாத்திரத்தையும் கழுவிட்டு வந்துட்டு இருக்கான். அவன் ஒரு வியாதிக்கார பிச்சைக்காரன். அந்த புத்தம் புதுசா இருக்க தகர கோவையில வடிச்சு எடுத்த அந்த சாதத்தை சாப்பிடும் போது அவனுக்கு ரொம்ப ருசியா தெரியுது. அது அவன் சாப்பிட்டுட்டு வந்து உட்கார்ந்துருக்கான். அதுக்கப்புறம் இந்த உலகம் எவ்வளவு அழகா இருக்கு, ஆனா அண்ணா அப்படின்னு நினைக்கும் போது அவனுக்கு அன்னைக்கு ஒரு நாள் நடந்த சம்பவம் அவனுக்கு ஞாபகம் வருது. ஒரு வீட்டுல போய் அம்மா தாயே பசிக்குதுமா அப்படின்னு அவன் போய் நின்றுருக்கான். அப்ப அந்த வீட்டுல இருந்து சாப்பிட்டுட்டு எச்சில போட வந்த ஒரு பொண்ணு இவனை பார்த்துட்டு வாந்தி வர மாதிரி கொமட்டிக்கிட்டு உள்ள ஓடி போயிட்டான். அந்த பக்கமா வந்து ஒரு ஆளு, மா வெளில ஒரு தரித்திரம் நிக்குது, இதுக்கு ஏதாவது போட்டு அனுப்பு, இவன் தான் ஏன் தான் உயிரோட இருக்கானோ அந்த தீராத வியாதியை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவர் போறார். அதுக்கப்புறம் அந்த பிச்சைக்காரனுக்கு அங்க நிக்கவே அவனுக்கு ரொம்ப மா ஒரு மாதிரியா இருந்தது. ஐயோ இப்படி சொல்றாங்களே அப்படின்ட்டு. அதுக்கு அதுக்கப்புறம் அங்க கொஞ்ச தூரம் கூட கொஞ்ச நேரம் கூட அங்க இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நடப்பே அவனுக்கு இல்லை. டக்குன்னு அங்க இருந்து வந்துட்டான். இந்தாப்பா பத பரதேசி அப்படின்னு ஒரு குரல். யாருன்னு திரும்பி பார்த்தா காடோ காதோரத்துல முக்காடு துணியை சொருவிக்கிட்டு ஒரு அம்மா சோத்துல சோத்துல வந்து அந்த பானையில சோறு வச்சிட்டு இருக்காங்க. தான் மகனை பார்த்து நீ சாக கூடாதா அப்படின்னு கேட்ட மாதிரி அவங்க கண்ணுல இருந்து தார தாரியா தண்ணீர் வடியுது. என் மகன் கொஞ்சம் வாய் தொடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோத்தை அவனுடைய அந்த தகர குவளையில போடுறான்.
அதுக்கப்புறம் தான் இந்த பிச்சைக்காரன் ஒரு முடிவுக்கு வந்தான். இனிமேட்டுக்கு காலையில பிச்சைக்கு போகவே கூடாது, எதுவா இருந்தாலும் ராத்திரி முக்காடு துணியை மேல போட்டுக்கிட்டு யாருக்கும் தெரியாத மாதிரி பிச்சை எடுத்துட்டு வர்றதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டான். அப்பதான் யாருக்கும் தெரியாம இருக்கும் அப்படின்ட்டு. அந்த அந்த ஒரு அன்னைக்கு ஒரு நாள் நடந்த இந்த சம்பவம் அவனுக்கு ஞாபகம் வந்தது. அதுக்கப்புறம் கீழே அவனுடைய கிழிஞ்ச கோட்ல இருந்து ஒரு பீடி எடுத்து பத்த வச்சுக்கிட்டு அவன் போய் அந்த ரயில்வே ரயில்வே லைன் இருக்கும்னு சொன்னல, அதுக்கு பக்கத்துல போய் உட்காந்துக்கிறான். அப்ப இந்த ரயில் சவுண்டு கேக்குது. அடியாத்தி, ரயில் வாரானோ, மணி பன்னெண்டாயிடுச்சா அப்படின்னு அந்த ரயில்வே லைனை கடக்க போறதுக்காக வந்தப்பதான் அந்த காட்சியை இவ பாக்குறான். ஒரு இரண்டடி உயரத்துக்கு ஒரு உருவம் அசைறது தெரியுது. ஏதாவது மிருகமா இருக்குமோ இல்ல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அந்த பிச்சைக்காரன் இருக்கான். அப்பதான் கால்களை மண்டிக்கிட்டு அந்த ரயில்வே ரயில் வழியா வந்த அந்த உருவம், மனித உருவம் அது. அந்த வந்த உருவம் ரயில்வே லைன் கிட்ட வந்தோடனே எழுந்து நிக்குது. சுத்தி யாராவது பாக்குறாங்களா அப்படின்னு பாத்துக்கிட்டு அதுக்கு மேல நிக்க முடியாம தடுமாறி கீழே உழுவ போற அந்த நேரத்துல கீழே உட்காந்துக்குது அந்த ரயில்வே லைன்லயே. அதுக்கப்புறம் நீட்டி படுத்துக்குது. அப்ப இந்த பிச்சைக்காரன் பாக்குறான், அடச்ச மனுஷ பைதான் டோய், உசுர வெறுத்துட்டான் போல, ஏன்தான் உங்களுக்கெல்லாம் இப்படி புத்தி போகுதோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டே அந்த பிச்சைக்காரன் இருக்கான். உடனே ஐயோ வெளிச்சம் வேற சீக்கிரமா வருது, ஓ ரொம்ப வெளிச்சமா இருக்கே அப்படின்னு தன்னுடைய விரலுக்கு பாதுகாப்பா இருந்த கேன்வாஷும் தேயத்தை இழுத்துக்கிட்டே அந்த மனுஷன் பக்கத்துக்கு போறான். அப்ப தன்னுடைய கைத்தடிய விட்டு, அந்த கைத்தடி இருக்கும் இல்லையா, அதை விட்டு அவனோட விழாவுல விட்டு பணத்தை திருப்பி போடுற மாதிரி அவனை அந்த பக்கம் திருப்பி விட்டான். அப்ப ஜேகே எழுதுறாரு, அந்த ரயில் வண்டியோட அந்த இந்த ரயில் வண்டியோட அந்த நிழல் இவங்க மேல பட்டுட்டு போகுது அப்படின்னு எழுதுறாரு. அப்ப அந்த அந்த இளைஞன் கிட்ட வந்து இவர் என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, ஏண்டா நானே வாழும் போது நீங்களே எதுக்குடா சா சாவணும், சரி வா, என்ன மாதிரி நீ அனாதை போல அந்த சத்திரத்து வாசல்ல போய் கொஞ்சம் குந்துவோம் அப்படின்னு சொல்றாரு. உடனே அவன் எழுந்திருக்கும் போதுதான் தெரியுது, முழங்காலுக்கு கீழே அவனுடைய கால் எல்லாமே தொலை தொலான்னு இருக்கு. அதுக்கப்புறம் தான் அவன் நொண்டின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவனோட அந்த பிச்சைக்காரனோட தோள் மேல கையை போட்டுக்கிட்டே அப்படியே அவன் நடந்து வந்துட்டு இருக்கான். அப்ப நான் ரொம்ப பாரமா இருக்கேனா ஐயா அப்படின்னு அந்த இளைஞன் கேக்குறான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பேசாம வா அப்படின்னு அந்த பிச்சைக்காரன் சொல்றான். இப்படி எல்லாருக்கும் பாரமா இருக்க பிடிக்காமத்தான் பிடிக்காமத்தான் அப்படின்னு சொன்னான் அந்த இளைஞன். இப்படி சாகலான்னு முடிவெடுத்தியா அப்படின்னு வந்து இந்த இந்த பிச்சைக்காரன் வந்து கேக்குறான். ஆமா, நீ என்ன மாதிரி அனாதையா, தாய் தகப்பன் யாரும் இல்லையா அப்படின்னு வந்து அந்த பிச்சைக்காரன் கேக்குறான்.
இதோ அங்க தெ தெரியுது பாரு, அதான் என் வீடு. அம்மா இருக்காங்க, தம்பி இருக்கான். தம்பிக்கு கல்யாணம் ஆகி குழந்தைங்க கூட இருக்கு. எங்க அம்மாக்கு ஒரே நம்பிக்கை, எனக்கு கால் வந்துடணும் அப்படிங்கிறது தான். தினமும் இந்த டாக்டரை பார்க்கணும் அந்த டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு தம்பி கிட்ட பணம் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க. அவன் என்ன பண்ணுவான், குடும்பஸ்த ஒரு நாள் கோவத்துல நொண்டின்னு சொல்லிட்டான். அம்மா அந்த வார்த்தையை கேட்டோடனே கதறி கதறி அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வைத்தியர் வந்து இந்த மாதிரி கால் வந்து இப்படி இருக்கவங்களுக்கெல்லாம் சரி பண்ணுவாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே அங்க அழைச்சிட்டு போனாங்க. என் அம்மா கையில அந்த காசை முந்தானையில முடிச்சுக்கிட்டு அழைச்சிட்டு போனாங்க. அந்த வைத்தியன் என் காலை பார்த்தோன்னே சரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப எங்க அம்மா சொன்னாங்க, இவன் ஒன்றும் வைத்தியம் கிடையாது, ஊரை ஏமாத்துறவன் அப்படின்னு வந்து அவங்க அம்மா சொன்னாங்க. உடனே பஸ் ஸ்டாண்டுக்கு அவங்க அம்மா வந்து அவங்க பிள்ளைய அழைச்சிட்டு வந்து பஸ்ல உட்கார வைக்கிறாங்க. பஸ் போயிட்டு இருக்கும் போது தான் தெரியுது அது பெண்கள் சீட்டு. அடுத்த ஸ்டாப்பிங்ல ஒரு அழகான பொண்ணு ஏறுறா. அப்ப அவளுடைய இடத்துலதான் நம்ம உட்காந்துருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சோடனே அவனுக்கு எழுந்திருக்கணும் அப்படின்னு தோணுது. அந்த நேரத்துல கண்டக்டர் வந்து சொல்றாரு, என்னையா ஆம்பளை பொம்பளாட்டி நிக்கிறாங்கல்ல அப்படின்னு வந்து சொல்றாரு. உடனே திடீர்னு இந்த நொண்டிக்கு கால் வந்த மாதிரி எழுந்திருச்சு நிக்கிறான். அந்த பொண்ணும் அந்த இடத்துல உட்காந்துக்கிறா. அப்ப யார்கிட்ட இருந்து கேட்க முடியாத அந்த வார்த்தையை தன்னுடைய தாய் வாயாலேயே அவன் கேட்கிறான். ஐயா அவன் நொண்டியா, நிக்க முடியாதுங்கய்யா அப்படின்னு வந்து அவங்க அம்மா சொல்றாங்க. பஸ்ல இருந்து எல்லாரும் அவனை பாக்குறாங்க. ஒரு தாய்கிட்ட இருந்து கேட்க முடியாத வார்த்தையை கேட்டுட்டு இருக்கான். அப்ப தடுமாறி விழுவ இருந்தவன் அவங்க அம்மாவோட தோலை பிடிச்சுக்கிட்டு சொன்னான், இல்லம்மா நான் நிப்பேன் அப்படின்னு சொன்னான். முடியாது கண்ணா உன்னால அப்படின்னு சொல்றாங்க அவங்க அம்மா. அப்பதான் இந்த பிச்சைக்காரனுக்கு தெரியுது, இந்த ஒரு இந்த வாழ்க்கையில நடந்த அவனுக்கு இந்த ஒரு பிரச்சனை தான் அவனுக்கு சாகணும் அப்படிங்கிற நினப்பு வந்தது அப்படின்னு இந்த பிச்சைக்காரனுக்கு புரிஞ்சிருச்சு. என்னய்யா இப்பதான் சொன்னீங்க, ஏதோ பஸ்ல உன்னை உட்கார சொன்னா அப்புறம் எழுந்திருக்க சொன்னா மறுபடியும் உட்கார சொன்னான், நீ என்னையெல்லாம் அந்த பஸ்ல ஏத்துவானாயா? என்னை மட்டும் நீ பகல்ல பார்த்தாக்கா பக்கத்துல உட்காந்து கூட பேச மாட்ட, அந்த வெளிச்சத்துல என் கையை பாரு அப்படின்னு நிலா வெளிச்சத்துல தன்னுடைய குறைப்பட்டு சுருங்கி போன தன்னுடைய கை விரல்களை காமிக்கிறாரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த கை நல்லாதான் இருந்தது, அதுக்கப்புறம் தான் இப்படி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு தன்னுடைய கையை பார்த்து சொல்றாரு. ஆமா, நானே உயிரோ நானே வாழணும் அப்படின்னு நினைக்கும் போது நீ ஏன் சாகணும் அப்படின்னு நினைக்கும் அப்படின்னு அவர் சொல்லும் போது இவர் கண்ணுல இருந்து அழுக வருது. அதை தொடச்சிக்கிட்டு, நீ வாழணும், இந்த பாரு நீ சாகப்படாது, இதான் நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு காலும் கையும் தேவையில்லையா, நல்ல அறிவு வேணும். மனுஷனுடைய அறிவு யானையை காட்டிலும் சிங்கத்தை காட்டிலும் வலுவானது அப்படின்னு சொல்றாரு. அதோட கொஞ்ச நேரத்துல அந்த இளைஞன் தூங்கி போயிடுறான். ஆனா இந்த பிச்சைக்காரனுக்கு தூக்கமே வரல. கீழே இருந்த துண்டு பீடிகளை எல்லாம் பொறுக்கி பத்த வச்சுக்கிட்டு அப்படியே விட்டத்தை பார்த்து உட்காந்துருக்கான். காலையில ஒரு ஆறு மணி இருக்கும். இவன் நேத்து ராத்திரி சாக போனான் அதே இடத்துல, இந்த நொண்டி இருந்தால அவன் சாக போன அதே இடத்துல பார்சல் வண்டி அப்படியே நிக்குது. அதை சுத்தி நிறைய மக்கள் நிக்கிறாங்க. அப்ப அதுல ஒருத்தர் சொல்றான், அந்த இங்க சுத்திக்கிட்டு இருப்பானே அந்த பெருவியாதிக்காரன், அவன் ரயில் முன்னாடி போய் விழுந்துட்டான் அப்படின்னு சொல்றான். உடனே இந்த இளைஞனுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுது. ச்சே, அவன் எனக்கு வாழ கத்து கொடுத்தான், நான் அவனுக்கு சாக கத்து கொடுத்துட்டேனே அப்படின்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான். அப்ப ஐயோ கண்ணா அப்படின்னு இந்த நொண்டியோட அம்மா கத்துறது கேக்குது. அம்மா நான் இருக்கேம்மா, நான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த வார்த்தையை கேட்டோன்னே தான் அந்த அம்மா அமைதியானாங்க. அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு எழுந்திருச்சு நின்று தன்னுடைய தோ தன்னுடைய தாய் மேல கையை போட்டுட்டு அவன் எழுந்திருச்சு நிக்கிறான். ஐயோ யார் பெத்த பிள்ளையோ அப்படின்னு அவங்க அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அம்மா நான் இருக்கேம்மா, அது உன் புள்ள கிடையாது, அந்த மனுஷன் செத்திருக்க கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நொண்டி இளைஞனுடைய அழுகையோடு இந்த கதையை ஆசிரியர் முடிக்கிறாரு. அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.